அத்தியாயம் இருபத்தி எட்டு சாய் சச்சரித்திரம் வணக்கம் சிருடிக்கு இழுக்கப்பட்ட சிட்டுக்குருவிகள் லக்ஷ்மி சந்த் புர்ஹான்பூர் மாது மூன்றாவது மேகா முன்னுரை சாயி முடிவானவரோ வரையறைக்கு உட்பட்டவரோ அல்ல எறும்பு பூச்சிகள் முதற்கொண்டு பிரம்மா வரையுள்ள எல்லா ஜீவராசிகளிலும் அவர் உறைந்திருக்கிறார் அவர் சர்வ வியாபி வேத ஞானத்தில் நன்றாக பயிற்சியுடையவர் அங்கனமே ஆத்ம உணர்விலும் இவை இரண்டிலுமே அவர் வல்லவராகையால் சத்குருவாய் இருப்பதற்கு அவர் மிகப் பொருத்தமானவர் சீடர்களை தட்டி எழுப்பி அவர்களை ஆத்ம உணர்வில் ஸ்தாபிக்க இயலாத யாவரும் எவ்வளவு கற்றறிந்தவராக இருப்பினும் சத்குரு என்றழைக்கப்படுவதற்கு தகுதி உடையவாராக பொதுவாக இவ்வுடலை அன்னை ஈன்றெடுக்கிறாள் தவறாமல் வாழ்வை சாவும் பின்தொடர்கிறது ஆனால் சத்குருவோ வாழ்வு சாவு இரண்டையுமே சத்குரு அழித்து விடுகிறார் எனவே மற்ற மற்றவரை காட்டிலும் அதிக கருணையும் அன்பும் உடையவராவார் சாய்பாபா அடிக்கடி கூறுவதாவது எனது ஆள் பக்தன் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் என்னிடமிருந்து மூவாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் காலில் நூல் கட்டியுள்ள சிட்டுக்குருவியை போன்று சிறுடிக்கு இழுக்கப்படுவான் இந்த அத்தியாயம் அம்மாதிரி மூன்று சிட்டுக்குருவிகள் இழுக்கப்பட்ட கதையை கூறுகின்றது லாலா லக்ஷ்மி சந்த் பம்பாயில் ஸ்ரீ வெங்கடேஸ்வர் அச்சகத்தில் இம்மனிதர் பரியாற்றி வந்தார் பின்னர் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டிலும் அதன் பின் ராலி பிரதர்ஸ் அண்ட் கம்பெனியிலும் இவர் குமாஸ்தாவாக பணியாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டில் அவர் பாபாவின் தொடர்பு பெற்றார் கிறிஸ்துமஸ்க்கு ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக தாடியுடன் கூறிய கிழவனார் ஒருவர் தம் பக்தர்கள் புடை சூழ நின்று கொண்டிருப்பதை தான் சா க்ரூஸில் இருக்கும்போது கனவில் கண்டார் சில நாட்களுக்கு பின் டாஸ்கனுவினின் கீர்த்தனையை கேட்பதற்காக தமது நண்பரான தாத்ரேயா மஞ்சுநாத் பிஜூரர் என்பவரின் வீட்டுக்கு சென்றார் கீர்த்தனை செய்யும் பொழுது மக்கள் உன் பாபாவின் படத்தை வைப்பது டாஸ்கனுவின் வழக்கமாகும் தான் கனவில் கண்ட கிழவனாரின் உருவ அமைப்புக்கள் எல்லாம் இப்படத்தில் அப்படியே அச்சாக பொருந்தியிருப்பது கண்டு லக்ஷ்மி சந்த் அதிசயப்பட்டார் தான் கனவில் கண்ட கிழவனார் சாய்பாபாவே இன்று முடிவுக்கு வந்தார் இச்சித்திரத்தின் தரிசனம் தாஸ்கனவின் பாடல் அவர் உரை நிகழ்த்திய குவாரகாமையின் வாழ்க்கை அவை அனைத்தும் அவர் மனதில் ஒரு ஆழ்ந்த உணர்வை ஏற்படுத்தியது அவர் ஷிருடி போக தீர்மானித்தார் சத்குரு தேடும் படலத்திலும் ஆன்மீக முயற்சியிலும் கடவுள் எப்போதும் உதவி செய்கிறார் என்பது பக்தர்களின் அனுபவமாகும் அதே நாள் இரவு எட்டு மணி அளவில் சங்கர் ராவ் என்ற அவரது நண்பர் வீட்டுக் கதவை தட்டி ஷ்ருடிக்கு தன்னுடன் அவர் வருவாரா என்று கேட்டார் அவரது மகிழ்ச்சி கரை காணவில்லை உடனே அவர் ஷிரட்டி செல்ல தீர்மானித்தார் தனது மாமாவிடமிருந்து பதினைந்து ரூபாவை கடன் வாங்கி கொண்டு உரிய ஏற்பாடுகளை எல்லாம் செய்தான பிறகு அவர் ஷிரடிக்கு புறப்பட்டார் ரயிலில் அவரும் அவரது நண்பரும் சில பஜனை பாடல்களை பாடினர் ஷிரடிக்கு அருகிலுள்ள தங்களது ஊருக்கு திருப்பி கொண்டிருந்த உடன் வந்த நான்கு முகமதிய பிராணிகளும் பிரயாணிகளிடமும் அவர்கள் இருவரும் சாய்பாபாவை குறிவைத்து விசாரித்தனர் பல ஆண்டுகளாக ஷிருடியில் வசித்து வரும் சாய்பாபா ஒரு பெரும் ஞானி என்று அவர்கள் எல்லோரும் கூறினர் அவர்கள் கோபர்காவணி அடைந்த போது பாபாவுக்கு சமர்ப்பித்தற்காக சில பழங்களை லட்சுமி சந்த் வாங்க விரும்பியிருந்தார் ஆனால் அங்குள்ள இயற்கை காட்சிகள் வேடிக்கை வினோதங்கள் அவற்றில் அவ்வளவு தூரம் கவரப்பட்டவராய் அதிலேயே ஆழ்ந்து மூழ்கி மேற்படி பழங்களை வாங்குவதை மறந்தே போய்விட்டார் ஷிரடி அவர்கள் நெருங்கி கொண்டிருந்த மீண்டும் பழங்களைப் பற்றி அவருக்கு நினைவு வந்தது அதே சமயத்தில் தலையில் பழக்கூடையுடன் இருந்த கிழவி ஒருத்தி வண்டியை தொடர்ந்து ஓடி வந்து கொண்டிருப்பதை கண்டார் வண்டி நிறுத்தப்பட்டது மகிழுடன் சில பழங்களை பொறுக்கி அவர் வாங்கினார் அப்போது மீதமுள்ளவற்றையும் எடுத்துக்கொண்டு போய் என் சார்பில் பாபாவுக்கு சமர்ப்பியுங்கள் என்றால் அந்த கிழவி பழங்களை அவர் வாங்க எண்ணி இருந்தது அவர் அதை மறந்து போனது அக்கிழவியின் குறுக்கீடு பாபாவின் பால் அவளது பக்தி ஆகிய இந்த உண்மைகள் அனைத்தும் அந்த இரு நண்பர்களுக்கும் வியப்பூட்டியது அந்த கிழவி தன் கனவில் கண்ட கிழவனாருக்கு ஏதேனும் உறவு போடும் என்று லக்ஷ்மி நினைத்தார் பின்னர் மீண்டும் அவர்கள் சவாரி செய்து ஷெடிக்கரையில் வந்தனர் மசூதியில் கொடி பறந்து கொண்டிருப்பதைக் கண்டு அதற்கு அவர்கள் வணக்கம் செலுத்தினர் கையில் பூஜை சாமான்களுடன் மசூதிக்கு சென்று உரிய முறையில் பாபாவை வழிபட்டனர் லக்ஷ்மி சந்த் பாபாவை கண்டது மிகவும் முருகி அதிகம் மகிழ்ச்சியடைந்தார் நறுமணம் கமலும் தாமரை மலரால் தேனி ஒன்று கவரப்படுவது போல் பாபாவின் திருவடிகளில் அவர் கவரப்பட்டார் பின்னர் பாபா கூறினார் வஞ்சகமான ஆசாமி வழியில் பஜனை செய்கிறான் மற்றவர்களை விசாரிக்கிறான் ஏன் மற்றவர்களை கேட்க வேண்டும் நமது கண்களாலேயே எல்லாவற்றையும் நாம் காண வேண்டும் மற்றவர்களை கேட்க வேண்டிய அவசியம் என்ன உனது கனவு மெய்யா பொய்யா என்று நீயே எண்ணிப்பார் மார்பாடுகிறமிருந்து கடன் வாங்கி கொண்டு தரிசனத்துக்காக வர வேண்டியதன் தேவை என்ன உள்ளத்தின் ஆசை இப்போது நிறைவடைந்ததா இம்மொழிகளை கேட்டு பாபாவின் சர்வ வியாபித்துவத்தை கண்டு லக்ஷ்மி சந்த் அதிர்ச்சி அடைந்தார் தனது சிறுடிக்கு வரும் வழியில் நிகழ்ந்தது எல்லாவற்றையும் பாபா அறிந்தது எங்கனம் என்று திகைத்து நின்றார் தமது தரிசனத்தை பெறுவதற்காகவோ எந்த ஒரு விழா நாட்களை கொண்டாடுவதற்காகவோ தீர்த்த யாத்திரை செய்வதன் பொருட்டோ மக்கள் கடனாளியானவது பாபாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது என்பதே இவ்விடத்தில் முக்கிய கவனிக்க வேண்டிய விஷயமாகும் உணவுக்காக அமர்ந்திருந்த போது ஒரு பக்தரிடமிருந்து பிரசாதமாக கொஞ்சம் சன்சாவை அவர் பெற்றார் மறுநாளும் அதை அவர் எதிர்பார்த்தார் ஆனால் ஒன்றும் பெறவில்லை எனவே அதை பெற அவர் கவலையுற்றார் மூன்றாம் நாள் பாபாவிடம் ஆரத்தி நேரத்தின் போது என்ன நைவேத்தியம் தான் கொண்டு வர வேண்டும் என கேட்டார் சன்சாவை கொண்டு வரும்படியே பாபா கூறினார் பின் பக்தர்கள் இரண்டு பாடையினே சன்சாவை கொண்டு வந்தனர் லக்ஷ்மி சந்த் மிகவும் பசியாயிருந்தார் அவர் முதுகில் கொஞ்சம் இருந்தது பாபா அப்போது நீ பாசியா இருப்பது நன்று அதற்காக கொஞ்சம் சன்சாவை உட்கொள் முதுகு வலிக்கு ஏதாவது மருந்து போட்டுக்கள் என்றும் கூறினார் பாபா மீண்டும் படைத்து என்ன நடந்து கொண்டிருந்தது என்பதை உணர்த்தியது குறித்து அவர் மீண்டும் ஆச்சரியத்தில் தாக்கப்பட்டார் எத்தகைய சர்வ வியாபியாக பாபா இருக்கிறார் திருஷ்டி தருணத்தில் லட்சுமி சந்த் ஒரு முறை ஓர் இரவு சாவடி ஊர்வலத்திற்கு கண்ணுற்றார் ஆனால் பாபா அப்போது இருமலால் மிகுந்த அள்ளல் பட்டு கொண்டிருந்தார் பாபாவின் இத்தொல்லை சிலரின் திருஷ்டிப்பட்டதால் தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தாள் நினைத்தார் மறுநாள் காலை அவர் மசூதிக்கு சென்ற போது பாபா ஷாமாவிடம் நேற்றிரவு நான் இருமலால் அவதியுற்றேன் அது திருஷ்டினாலோ சிலரின் திருஷ்டி என் மீது வேலை செய்கிறது தான் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்றார் இவ்விஷயத்தில் லக்ஷ்மி சந்திரன் உள்ளத்தில் இருந்ததே பாபா பேசினார் பபாவின் சர்வ வியாபித்துவத்துக்கான இந்த எல்லாம் கண்டுவிட்டு பாபாவை சாஸ்தாங்கமாக நமஸ்கரித்து நான் தங்கள் தரிசனத்தால் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் எப்போதும் என் அன்பு கொண்டு தயவுள்ளவராக இருந்து என்னை காத்து ரட்சியுங்கள் தங்கள் பாதகம் பாதாம்பியத்தை தவிர பெரிதொரு கடவுள் எனக்கு இல்லை தாங்கள் பஜனையின் பாலும் பாத கமலங்களின் பாலும் என் மனம் எப்போதும் லெத்திருக்கட்டும் இலகின் துன்பங்களில் இருந்து தங்களின் அருள் எங்களை பாதுகாக்கட்டும் நான் எப்போதும் உங்கள் நாமத்தையே உச்சரிக்க வேண்டும் மகிழ்வுடன் இருக்க வேண்டும் என்று வேண்டினார் பாபாவின் உதியையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு மிகவும் அகமகிழ்ந்து திருப்தியுற்று வழியில்லா பாபாவின் புகழை வண்ணம் தன் நண்பனுடன் வீடு திரும்பினார் அது முதற்கொண்டு பாபாவின் தீவிர பக்தராக அவர் இருந்தார் சிறடிக்கு செல்லும் எந்த நண்பனிடமும் பூமாலைகள் தட்சிணை கற்பூரம் ஆகியுள்ளவர் கொடுத்து அனுப்புவார் புர்ஹான்பூர் அம்மையார் இப்போதும் தாம் மற்றும் ஒரு குருவிடம் திரும்புவோம் பக்தனுக்கு பாபா அளிக்கும் பெயர் புர்ஹன்பூரில் உள்ள மாது சாய்பாபா தன் வீட்டுக்கு வந்து அவரது உணவுக்காக கிச்சடி உப்பு பருப்பு கலந்த சாதம் பிச்சை கேட்டு கொண்டிருப்பதாக கனவு கண்டாள் விழித்து பார்க்கையில் வாக்கப்படியில் யாரையும் காணோம் என்று போதும் அக்காட்சியால் அவள் மனம் மிக நிகழ்ந்தது தனது கணவன் உள்ளிட்ட அனைவருக்கும் கூறினால் தபால் இலக்காவில் அவர் பணியாற்றி வந்தார் அவர் அக்கோலாவுக்கு புறப்பட்ட போது பக்தர்களை கணவன் மனையும் சுருடிக்கப் போவதென தீர்மானித்தார் ஒரு பொருத்தமான நாளில் இருவரும் புறப்பட்டு வழி கோமதி தீர்த்தத்துக்கு சென்றுவிட்டு சிருடியை அடந்து அங்கு இரண்டு மாதங்கள் தங்கினர் ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு மசூதி அடைந்து பாபாவை வழிபட்டு காலத்தை சந்தோஷமாக கழித்தனர் அவ்விருவரும் கிச்சடியை நைவேத்தியமாக சமர்ப்பிக்க சிறுடிக்கு வந்தனர் ஆனால் முதல் பதினான்கு தினங்களுக்கு என்ன காரணத்தினாலையோ அதை சமர்ப்பிக்க அவர்களுக்கு இயலவில்லை அப்பெண்மணிக்கு இந்த காலதாமதம் பிடிக்கவில்லை பதினைந்தாவது நாள் அவள் தனது கிச்சடியுடன் மசூதிக்கு வந்தாள் பாபாவும் மற்றவர்களும் ஏற்கனவே சாப்பாட்டுக்காக அமர்ந்து கொண்டிருப்பதையும் திரை தொங்கவிடப்பட்டதையும் விடப்பட்டதையும் கண்டாள் ஆனால் அவளால் பொறுக்க இயலவில்லை திரையை கையால் விலக்கிவிட்டு உள்ளே நுழைந்தாள் அப்பலகாரத்துடன் அவள் வந்ததும் பாபா மிகவும் மகிழ்ந்து கரண்டி கரண்டியாக கிச்சடி உண்டார் இவ்விஷயத்தில் பாபாவின் நோக்கத்தைக் கண்டு எல்லோரும் அதிசயம் அதிசயமடைந்தனர் இந்த கிச்சடி கதையை கேட்பவர்களுக்கெல்லாம் பக்தற்பால் பாபா கொண்டிருந்த அசாதாரண அன்பு உறுதியாயிற்று மேகா இப்பொழுது நாம் இப்பொழுது நாம் மூன்றாவதும் பெரியதுமான சிட்டுக்குருவி இடம் போவோம் ராவ் பகதூர் ஹரி விநாயக் சா தேவியின் தேவியின் பிராமண சமையல்காரனான வீரம் காவனைச் சேர்ந்த மேகா என்பவன் எளிமை மிகுந்தவன் படிக்காதவன் அவன் ஒரு சிவபக்தன் நமச்சிவாய என்ற பஞ்சாட்சரத்தை அவன் எக்காலமும் ஸ்மரித்து வந்திருந்தான் சந்தியாவை பற்றியோ அதன் முக்கிய மந்திரமான காயத்ரியை பற்றியோ அவனுக்கு எதுவும் தெரியாது சாதி அவனிடம் ஆர்வம் பூண்டு அவனுக்கு சந்தியாவையும் காயத்ரியும் கற்பித்தார் சிறிடி சாய்பாபா சிவனின் அவதாரம் என்று அவனுக்கு கூறி சிரிடிக்கு அவனை புறப்பட செய்தார் புரோச் ரயில் நிலையத்தில் சாய்பாபா ஒரு முகமதியர் என்று கேள்விப்பட்டான் அவனது வைதிகமான எளிய மனம் ஒரு முகமதியர் முன் வணங்குவதை குறித்து மிகவும் குழப்பமடைந்ததால் தன்னை அங்கு அனுப்ப வேண்டாம் என அவனது எஜமானரை வேண்டிக் கொண்டான் ஆனால் அவரோ போக வேண்டியதை வற்புறுத்தி அவனிடமிருந்த தனது மாமனாரான கணேஷ் தாமோதர் என்ற தாதா கேட்கருக்கு ஒரு கடிதம் கொடுத்து அவனை சாய்பாபாவுக்கு அறிமுகப்படுத்துமாறு அனுப்பினார் அவன் சிறுடிக்கு சென்று மசூதி அடைந்த போது பாபா மிகவும் கோபமாயிருந்தார் அவனை மசூதிக்கு நுழைய விடவில்லை அந்த ராஸ்களை வெளியே தள்ளு என்று கற்பித்தார் நீ உயர்ந்த ஜாதி பிராமணன் நான் கீழான முகமது என் இங்கு வருவதால் நீ உனது ஜாதியை இழந்து விடுவாய் எனவே நீ போய்விடு என்றும் அவனை நோக்கி உரைத்தார் இவரை கேட்டதும் நேகா நடுங்க தொடங்கினான் தன் மனதில் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பாபா எங்கனம் அறியலான என்பது குறித்து அவன் ஆச்சரியப்பட்டுக் கொண்டிருந்தான் அவன் அங்கு சில நாட்கள் தந்தி தங்கி பாபாவுக்கும் தனக்கே உரிய முறையில் சேவை செய்து கொண்டிருந்தான் ஆனால் இன்னும் பக்குவம் அடையவில்லை பின்னர் அவன் வீட்டிற்கு சென்றுவிட்டு விட்டு ஒன்று ஆண்டுகள் தங்கியிருந்து மீண்டும் சிறடிக்கு வந்தான் இம்முறை தாதா கேல்கரின் குறியீட்டால் மசூதிக்கில் நுழையவும் சிறடியில் தங்கவும் அனுமதிக்கப்பட்டான் மேகாவுக்கு பாபா உதவியது வாய்மொழி குறிப்புகள் எதனாலும் அல்ல மேகாவின் மேல் அவர் மானசிகமான அருள் செய்தார் மேகாவின் மேல் இதனால் மேகா பெருமளவு மாறுதலுற்று நன்மை அடைந்தான் பின்னர் சாய்பாபாவை சிவனின் அவதாரமாகவே அவன் கருதலானான் சிவனை வழிபடுவதற்கு வில்வ இலைகள் தேவையாயிருந்ததால் மேகா ஒவ்வொரு நாளுமிகளை குணர்வதற்காக மயில் கணக்கில் நடந்து சென்று தனது சிவனை வழிபடுவான் கிராமத்தில் உள்ள எல்லா தெய்வங்களையும் வணங்கிய பின்னர் மசூதிக்கு வந்து பாபாவின் ஆசனத்திற்கு வணக்கம் செலுத்திய பின்னர் அவன் பாபாவை வழிபட்டு சில சேவைகளை செய்து பின்பு பாபாவின் பாதங்களை கழுவிய தீர்த்தத்தை பருகுவது ஆகியவை அவனது வழக்கம் ஒருமுறை கண்டோபா கோவிலை கதவு சாத்தியிருந்ததால் அவன் அந்த கடவுளை வழிபடாமலே மசூதிக்கு வந்தான் பாபா வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் கதவு திறந்திருக்கிறது என்று கூறி திருப்பி அனுப்பிவிட்டார் மேகா அங்கு சென்று கதவு திறந்தது கண்டு கண்டோபாவை வணங்கிய பின் வழக்கம்போல் பாபாவிடம் திரும்பி வந்தான் ஒரு மகர சங்க கங்கா ஸ்நானம் ஒரு மகர சங்கராந்தி தினத்தன்று பாபாவின் உடலில் சந்தனம் பூசி அவற்றை கங்கை நீரால் குளிப்பாட்ட மேகா விரும்பினான் இந்த செயல்முறைக்கு உடன்பட முதலில் பாபா மனமில்லாதவராயிருந்தார் ஆனால் அவனது தொடர்ந்த வேண்டுதலின் காரணமாக சம்மதித்தார் கோமதி ஆற்றிலிருந்து புனித நீர் கொண்டதற்காக அவன் இருபத்தி நான்கு மைல் கடந்து போய் வர வேண்டும் அவ்வாறு நீர் கொண்டு வந்து மத்தியான ஸ்தானத்திற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு பாபாவை அதற்காக தயாராகிருக்கும்படி கேட்டுக்கொண்டான் ஒரு பக்கிரி என்ற முறையில் தனக்கும் கங்கை நீருக்கும் என்றும் தொடர்பு இருக்கவில்லை என்று கூறி மீண்டும் அவனிடம் குளியிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டினார் ஆனால் மேகா அதற்கு செவி சாய்க்கவில்லை கங்கை நீர் அபிஷேகத்தால் சிவபெருமான் மகிழ்ச்சார் என்று அவனுக்கு தெரியும் அந்த நல்ல நாள் என்று அவனது சிவனுக்கு இந்த அபிஷேகத்தை செய்தாக வேண்டும் பின்னர் பாபா சம்மதித்து கீழறங்கி வந்து ஆசனப் பலகையில் அமைந்து தலையை முன்னால் நீட்டிக்கொண்டு ஓ மேகா இதையாவது தயவு செய்வாயாக தலையை உடம்பின் பிரதான பாதமாதலால் தலைமையில் மட்டும் நீர் ஊற்றி உடம்பு முழுவதும் குளிப்பதற்கு அது சமமாகும் என்றார் அப்படியே நமே காபிஷேத்த கலையத்தை மேலே தூக்கி மேல் ஊற்றத் தொடங்கினான் ஆனால் அப்படி செய்து கொண்டிருக்கும் போது அன்பால் உணர்ச்சி வசப்பட்டு கூறிக்கொண்டே அவர் உடல் முழுதும் நீரை ஊற்றிவிட்டான் கலையத்தில் புறத்தில் வைத்துவிட்டு பாபாவை பார்க்க தொடங்கினான் அவனது வியப்புக்கும் ஆச்சரியத்திற்கும் மேற்ப பாபாவின் தலை மட்டுமே நனைந்திருந்தது உடம்பு ஈரம் இல்லாமலே இருந்தது திருசூலமும் லிங்கமும் பாபாவை மேகா இரண்டு இடங்களில் விளைவிட்டான் மசூதியில் நேரடியாகவும் பாதாவில் நானா சாஹிப் சந்தோர்கர் அளித்த பாபாவின் பெரிய படத்தின் மூலமாகவும் பூஜித்து வந்தான் அதை அவன் ஓராண்டு காலம் செய்து வந்தான் பின்னர் அவனது பக்தியை மிச்சி அவனது நம்பிக்கையை உறுதி செய்வதற்காக பாபா அவனுக்கு ஒரு காட்சி நல்கினார் ஒரு நாள் அதிகாலையில் மேகா என்னும் படுக்கையை விட்டு இல்லாமல் இருக்கையில் ஆனால் கண்கள் மூடியிருந்த நிலையில் பாபாவின் உருவத்தை அவன் தெளிவாக கண்டான் அவன் விழித்திருப்பதை அறிந்த பாபா அவன் மீது அக்ஷயை வீச்சிருந்து திரிசூல் மேகா திரிசூலம்பரை என்று உரைத்து வி மறைந்து விட்டார் இவ அர்த்தையை கேட்டு அவன் அவளுடன் கண்களை திறந்தான் ஆனால் அங்கு பாபாவை காணவில்லை அக்ஷதி மட்டும் அங்கும் இங்கும் சிதறி கிடப்பதை கண்டான் பின்னர் பாபாவிடம் சென்று காட்சியை பற்றி கூறி ஒரு திருசூலம் அடைவதற்கு அவரின் இசையையும் கேட்டான் பாபா திரிசூலம் வரையும்படி நான் உன்னை கேட்ட மொழிகளை நீ கேட்கவில்லையா எனது மொழிகள் எப்போதும் பொருள் என்னும் சூழ் கொண்டிருக்கின்றன ஒருபோதும் வெறுமையானதல்ல என்னை தாங்கள் எழுப்பியதாகக் கருதினேனால் எல்லா கதவுகளும் மூடியிருந்தால் அதை ஒரு காட்சியாக நினைத்தேன் நான் நுழைவதற்கு எனக்கு எவ்வித கதவும் தேவையில்லை எனக்கு எவ்வித உருவமோ நீளமோ கிடையாது அப்போதும் எங்கும் நான் வசிக்கிறேன் என்னை நம்பி என்பால் நயமாகும் மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தைப் போன்று நான் இன்று நடத்துகிறேன் மேகா வாதாவுக்கு திரும்பி வந்து பாபாவின் படத்தருகே சிவப்பு திரிசூலம் ஒன்றை சுவரில் வரைந்தான் மறுநாள் புனேவில் இருந்து ஒரு ராம்தாசி பக்தர் வந்து பாபாவை வணங்கி அவருக்கு ஒரு லிங்கத்தை சமர்ப்பித்தார் அந்த சமயத்தில் மேகாவும் அவரிடம் வந்தான் பாபாவனிடம் பாரிசங்கர் விட்டார் இப்போது அவரை காப்பாற்று சூலத்தை லிங்கம் உடனே தொடர்ந்து வந்து கண்டு மேகா அடைந்தான் வாதாவிலும் கூட காக்கா சாஹேப் தீக்ஷித் குளித்த பின் கையில் துவட்டிய துண்டுடன் நின்று சாயை நீக்கி கொண்டிருந்தார் அப்போது மனக்காட்சியில் ஒரு லிங்கத்தை கன்றார் அது குறித்து அவர் அதிசயப்பட்டுக் கொண்டிருக்கையில் மேகாவிடம் வந்து பாபா தனக்கு பரிசீலித்த லிங்கத்தை காட்டினான் நான் தான் சில நிமன நேரங்களுக்கு முன் காட்சியில் தரிசித்த லிங்கம் இதனுடன் அச்சாக இருப்பது கண்டு அவர் மிகவும் மகிழ்வுற்றார் சில நாட்களில் திரிசூலம் வரைவதும் முடிவடைந்தது பாபா அந்த லிங்கத்தை மேகா வழிபட்டு கொண்டிருந்த பெரிய படத்தின் அருகில் சம ஸ்தாபித்தார் சிவ பூஜை செய்வது மேகாவுக்கு மிகவும் பிடித்தமானது திரிசூலம் வரையச் செய்வதிலும் அது அணையில் நிறங்கத்தை ஸ்தாபித்து பாபா அவனது நம்பிக்கையை ஊர்திதம் செய்தார் பல ஆண்டுகள் தொடர்ந்து தேவை சேவைக்கு பின்னர் ஒவ்வொரு நாள் மத்தியானமும் ஆலையும் வழக்கமான வழிபாட்டையும் ஆரத்தியும் செய்த பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் மேகா சிவபதம் சேர்ந்தான் பின்னர் பாபா தமது கைகளை அவனது உடல் மீடு தடவி இவன் என் உண்மையான பக்தன் என உரைத்தார் தமது சொந்த செலவிலேயே வழக்கமான சாப்பாடு பிராமணர்களுக்கு செய்து வைக்க ஆணையிட்டார் இது காகா சாஹேப் தீட்சித்தால் நிறைவேற்றப்பட்டது ஸ்ரீ சாயினை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஓம் சாய்ராம் நன்றி